அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வெற்றிக்கு வழி குழுமம் பத்தாம் வகுப்பு மாதிரி பொதுத் தேர்வை பதினோரு ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த வெற்றி வழி குழுமத்தின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் பாராட்டும் விதமாக ஒரு கைத்தட்டலை கொடுப்போம். மாமன்னர் அக்பர் அரசவையில் கேட்கிறார், பூவிலே சிறந்த பூ என்ன பூ அப்படின்னு கேட்கிறார். நிறைய மந்திரிகள் இருக்காங்க. ஒவ்வொரு மந்திரியும் ஒரு பூ பேரை சொல்கிறாங்க. ரோஜா பூ, தாமரை பூ, மல்லிகை பூ, இன்னும் சில பேர் சிரிப்பு, அன்பு இப்படிலாம் சொல்கிறாங்க. மாமன்னர் அக்பர் சொல்கிறார், உண்மையான மலரை கேட்குறேன், பூவிலே சிறந்த பூ என்ன பூ? நீங்களா இருந்தால் என்ன பதில் சொல்லியிருப்பீங்க? ஏன்னா இருக்கிறதே எனக்கு ஐந்து நிமிடம். யாருமே பதில் சொல்லலை, இவர் நினைச்ச பதிலை சொல்லலை. மதிமந்திரி பீர்பால் எந்திரிக்கிறார். எந்திரிச்சு சொல்றாரு, பூவிலே சிறந்த பூ பருத்தி பூ அப்படிங்கிறார். எல்லாத்துக்கும் ஆச்சரியம். பருத்தி பூக்கு அழகில்லை, நிறமில்லை, மனமில்லை, ஒரு கவர்ச்சியான தோற்றம் இல்லை, அந்த பூ எப்படி வந்து சிறந்த பூ அப்படின்னு எல்லாத்துக்கும் ஆச்சரியம். அக்பரே கேட்கிறார், ஏன் பூவிலே சிறந்த பூ பருத்தி பூ அப்படின்னு கேட்கும்போது மதிமந்திரி பீர்பால் சொன்னாராம், அழகு முக்கியம் இல்லை, நிறம் முக்கியம் இல்லை, பயன்பாடு முக்கியம். பருத்தி பூ பூத்து பருத்தி காயாக மாறுகிறது, அந்த காய் வெடித்து பஞ்சை கொடுக்கிறது, அந்த பஞ்சு மனிதனின் மானத்தை மறைக்கக்கூடிய ஆடையாக மாறுகிறது. அந்த ஆடையாக மாறுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் மனிதனுக்கு வந்து அழகு முக்கியம் இல்லை, தகுதி முக்கியம் இல்லை, நிறம் முக்கியம் இல்லை, அழகான கவர்ச்சியான தோற்றம் முக்கியம் இல்லை, பயன்பாடு முக்கியம். நான் எனக்கும் பயன்படணும், என்னால் பத்து பேரும் பயன்படணும் அப்படிங்கிற ஒரு தாரக மந்திரத்தை வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக வெற்றி நமக்கு தான். ரைட். ஒரு பெரிய கோடீஸ்வரர், அவர்கிட்ட தூசி படிந்த ஒரு வீணை இருக்கு. அதை ஏலத்துக்கு விடுறார். பழங்காலத்து வீணை, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட வீணை ஏலத்துக்கு விடுறாரு. ஏலம் அஞ்சு ரூபாயில ஆரம்பிக்குது, நூறு ரூபாயில முடியுது. அப்ப நம்மளை மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு வீணை வித்வான் எந்திரிக்கிறார். இருங்க, நூறு ரூபாய்க்கு விட்டுறாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த வீணை கிட்ட வராரு. வீணையை கையில எடுத்து தூசியெல்லாம் தட்டுறாரு. அருந்த கம்பிகளை எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு பூட்டுறாரு. அதுக்கு சுதி ஏத்துறாரு. இப்படி ஸ்டேஜில் உட்கார்ந்து அழகான ஒரு பாடலை வீணையை வச்சு வாசிக்கிறார்.
அந்த வீணை இரண்டு லட்சம் ரூபாய்க்கு பிறகு ஏலம் போனது. வெறும் நூறு ரூபாய்க்கு போனது. இவர் அதை ரிப்பேர் பண்ணி அதை வாசித்து முடித்த உடனேயே இரண்டு லட்சம் ரூபாய்க்கு ஏலம் போனது. மாணவ செல்வங்களே, நம்மக்கிட்டையும் நிறைய தூசிகள் இருக்கு. நம்ம தூசி படிந்த வீணைகள் தான். பத்தாம் வகுப்பு தேர்வு குரூப்பை நிர்ணயிக்கும். பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் எடுக்கக்கூடிய மதிப்பெண் வாழ்க்கையை நிர்ணயிக்கும். நம்ம இந்தியாவில் இருக்கிற மிக உயர்ந்த உலக அதிசயம் எது சொல்லுங்க? இந்தியாவில் உள்ள உலக அதிசயம் எது? தாஜ்மஹால். தாஜ்மஹால் ரெண்டு கல்லால் ஆனது, அப்படிதானே? என்ன கல்? ஒன்று பளிங்கு கல், இன்னொன்று கருங்கல். கருங்கல்ங்கிறது தான் பேஸ் மட்டம். அந்த பேஸ் மட்டத்துக்கு மேலே தான் என்ன கல் இருக்கு? பளிங்கு கல் இருக்கு. நீங்கள் வந்து தாஜ்மஹாலுக்கு நிகரானவர்கள் ஒவ்வொருத்தரும். அடியில் இருக்கிற கருங்கல் தான் டென்த்து ஸ்டாண்டர்ட். டென்த்து ஸ்டாண்டர்டில் ஒழுங்காக படித்து நிறைய மார்க் எடுத்தாதான் மேலே இருக்கிற அந்த பளிங்கு தாஜ்மஹால் உருவாகும். அதுதான் உங்கள் ப்ளஸ் டூ, அதுதான் உங்கள் காலேஜ், அதுதான் உங்களுடைய லைஃப், அதுதான் உங்களுடைய ப்ரொஃபஷன், அதுதான் உங்கள் சேலரி. அப்போ எது பேஸ் மட்டம் ஸ்ட்ராங்காக இருக்கணும்? ஒரு படத்தில் வடிவேலு சொல்லுவார் இல்லையா, பேஸ் மட்டம் பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டம் வீக்கு. அந்த பேஸ் மட்டம் வீக்காக கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த விழாவே, வெற்றிக்கு வழி அமைப்போம் அப்படிங்கிறது. சரி, நம்ம மேலே என்னென்ன தூசிகள் படிஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்க பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து சோம்பேறித்தனம். ரெண்டாவது இப்போ படிக்காட்டி என்ன, பரீட்சை வரும்போது படித்தா போதும் அப்படின்னு தள்ளி போடுதல். இன்னொன்று கவனக்குறைவு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மொபைல் வந்துருச்சு. வாசிக்கலாம் என்று அழைக்கிறது புத்தகம், வாசிக்கலாம் என்று அழைக்கிறது புத்தகம், வா சிக்கலாம் என்று அழைக்கிறது மொபைல் ஃபோன். வாசிக்கலாம் என்று அழைக்கிறது புத்தகம், வா சிக்கலாம் என்று அழைக்கிறது மொபைல் ஃபோன். இப்போ மொபைல் ஃபோனை பற்றி ஒரு கவிதை படித்தேன். காலையில் எழுப்பிவிட அப்பா வேண்டாம், அலாரம் ஆப் இருக்கிறது. நடைப்பயிற்சிக்கு நண்பன் வேண்டாம், ஸ்டெப் கவுண்டர் இருக்கிறது. சமைத்து தர அம்மா வேண்டாம், ஜொமேட்டோ ஸ்விக்கி ஆப் இருக்கிறது. பயணம் செல்ல பேருந்து வேண்டாம், உப்பர் ஓலோ ஆப் இருக்கிறது. மளி விலாசம் அறிய டீ கடைக்காரரும் ஆட்டோ டிரைவரும் வேண்டாம், கூகுள் மேப் இருக்கிறது. மளிகை ஜாமான் வாங்க கடைத்தெரு போக வேண்டாம், பிக் பாஸ்கெட் இருக்கிறது. துணிமணிகள் வாங்க துணிக்கடைக்கு போக வேண்டாம், ஃப்ளிப்கார்ட், அமேசான், மீசோ ஆப் இருக்கிறது. நேரில் சிரித்து பேசிட நண்பன் வேண்டாம், WhatsBook, WhatsApp, Facebook, video call இருக்கிறது. கைமாற்றாக பணம் வாங்க அங்காளியும் வேண்டாம், பங்காளியும் வேண்டாம். பேடிஎம் ஆப் இருக்கிறது. இப்படி மனிதன் தனித்து வாழ்ந்திட அனைத்தும் இருக்கிறது ஆப் என்ற ஆப்பு. இப்படி மனிதன் தனித்து வாழ்ந்திட அனைத்தும் இருக்கிறது ஆப் என்ற ஆப்பு. உள்ளங்கை நெல்லிக்கனி என நீ நினைக்க விரித்திருப்பதோ மீள முடியாத வலைத்தளம். சிக்கிக் கொண்டோம் பூச்சிகளாய், விழித்தெழு விடைகொடு. செல்லின அடிமைகளாய் இல்லாமல் உறவுகளோடு சேர்ந்து ஒரு வலை பின்னுவோம். அந்த உறவு வலைதான் அன்பின் வலை, உண்மை வலை, அறுக்க முடியாத வலை. எனவே மாணவ செல்வங்களே, மொபைல் ஃபோனுக்கு சற்று நேரம் ஓய்வு கொடுங்கள், டிவிக்கு சற்று நேரம் ஓய்வு கொடுங்கள். பெற்றோர் எதை எதிர்பார்க்கிறார்களோ அதை செய்யுங்கள். ஆசிரிய பெருமக்கள் என்ன சொல்கிறார்களோ அதை கேளுங்கள். பெரியவர்களுக்கு மரியாதை கொடுங்கள். உயர்ந்த குறிக்கோள் ஒன்றை வகுத்து கொள்ளுங்கள். உலகிற்கு தன்னலமற்ற சேவை செய்யுங்கள் என வாழ்த்தி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.